ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்புல நாளை வர இருக்கும் aadipuram, இந்த ஆடி பூரத்தோட வரலாறை சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு வரலாறு இருக்கு. சைவத்திலையும் இருக்கு, வைணவத்திலையும் இருக்கு. அதாவது வைணவத்தில் Andal uditha Naal, அதாவது ஆண்டாள் வந்து இந்த பூமியில மானிடராக பிறந்து வளர்ந்து இறைவனை சென்றடைஞ்சிருக்காங்க. அது எப்படி வந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு உதாரணமாக அந்த சின்ன கதையை உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது வைகுண்டத்தில் எம்பெருமான் சீனிவாசன் நாராயணனிடம் லக்ஷ்மி தேவி இந்த பூலோகத்தில் ஒரு முறை மானிடராக நான் பிறந்து வளர்ந்து உங்களை சென்றடைகிறேன் அப்படின்னு வந்து பெருமாள்கிட்ட கேட்டதாகவும், பெருமாள் வந்து அதற்காக லக்ஷ்மி தேவியை வந்து இந்த பூலோகத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பூலோகத்தில் ஸ்ரீபுத்தூர் என்ற ஊரில் ஆழ்வார்களில் ஒருவரான நம் பெரியாழ்வார் அவர்கள் வீட்டில் துளசி மாடம் அருகே ஒரு சிறு குழந்தையாக மகாலட்சுமி உதித்து அந்த லட்சுமியை பெரியாழ்வார் வந்து எடுத்து வளர்த்து அந்த அவங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து விதமான கல்வியிலிருந்து கலையிலிருந்து வீரத்திலிருந்து எல்லாமே ஆண்டாளுக்கு சொல்லி கொடுத்து, ஆண்டாள் பருவநிலை வந்த உடனே ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் அதாவது நாராயணனை வந்து அவங்க வந்து சென்றடைஞ்சு அங்கேயே வந்து ஐக்கியமாயிட்டாங்க. ஸ்ரீரங்கம் வந்து இந்த பூலோகத்தில் வந்து வைகுண்டம், பூலோக வைகுண்டம் என்பது ஸ்ரீரங்கம் தான். ஏன்னா நடந்த உண்மை, ஆண்டாள் வந்து பெருமாளை திருமணம் செய்து அந்த ஸ்ரீரங்கத்தில் மறைஞ்சிட்டாங்க. அப்படி ஒரு வரலாறு நம்ம தமிழகத்துக்கு வந்து அப்படி சிறப்பு மிக்க இந்த வரலாறு. இந்த ஆண்டாள் வந்து ஸ்ரீமன் நாராயணனை சென்றடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு, அதாவது நம்ம வந்து வைணவத்தில் ஆண்டாள் தேவி உதித்து இப்படி அவங்க ஒரு வரலாறை உருவாக்கிட்டு நாராயணனிடம் வந்து சென்றடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி சைவத்தில், அதாவது சைவத்தில் வந்து மக்கள் வந்து இந்த பூமியில் நிறைய தொந்தரவுகளை நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அதாவது அரக்கர்களாலையும் நிறைய தொல்லைகள் இருக்குன்னு சொல்லி தேவர்களும் இந்திரர்களும் சிவபெருமானிடம் போய் முறையிட்டு சிவபெருமான் வந்து தேவி பராசக்திய இந்த பூலோகத்துல மானிடராக பிறந்து வளர்ந்து இங்கே இருக்கக்கூடிய அட்டுழியங்கள் அனைத்தையும் அழித்து கொண்டு மேலே வருவதற்காக அவங்க இந்த பூமியில வந்து அவதரிச்சிருக்காங்க. அப்படி அவங்க அவதரிச்சு இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய மக்களை வந்து நல்லபடியாக காத்திருக்காங்க. இப்படி பல்வேறு வகையில வந்து இது இந்த ஆடிப்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியமான வரலாறு இருக்கு. அப்படி இந்த ஆடி பூரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் தவம் இருக்கணும்னாங்கன்னா இன்னைக்கு தான் வந்து இந்த தவத்தை ஆடி பூரம் அன்னைக்கு தான் இந்த தவத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். இன்னைக்கு செஞ்சீங்கன்னா அது வந்து முழுமையடையும், உங்களோட தவம் கெட்டு போகாது, எந்த ஒரு தடையும் இல்லாமல் கேட்ட வரத்தை இறைவன்கிட்ட இருந்து சென்று அடையலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமானது வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள், அதாவது கல்யாணம் ஆகாத பெண்கள் இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு ஒரு அம்மன் ஆலயத்தில் போய் அந்த அம்மனுக்கு வந்து வளையல் போட்டு அந்த வளையலில் இரண்டு வளையலை வாங்கி நம்ம கையில் போட்டுக்கணும்னா சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இன்னொன்று, கர்ப்பிணியாக இருக்க பெண்கள், அதாவது கர்ப்பிணியாக இருக்க பெண்களுக்கு வளைகாப்பு, இந்த வளைகாப்பு அந்த அம்மன்கிட்ட அந்த வளைகாப்பு போட்டு அந்த வளையலை வாங்கி இவங்க மாட்டிக்குவாங்க. சிலவருக்கு குழந்தை இல்லாத சில தம்பதிகள் வந்து இந்த பூரம் அன்னைக்கு அம்மன்கிட்ட போய் மனம் உருகி உனக்கு வளைகாப்பு நடக்கிற மாதிரி எனக்கும் நடக்கணும், எனக்கு அருள் புரி வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த தாய் பராசக்திட்ட அவங்க கேட்டு அந்த வரத்தை வாங்கி இன்னைக்கு அந்த வளையலை வாங்கி கொடுத்துட்டு அவங்க வேண்டிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் அடுத்த பூரத்துக்குள்ள அவங்க நினைச்சது நடக்கும். இது வந்து நடந்திருக்கு, அம்மனோட அருளால் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நடந்ததுனால தான் இந்த விழாவை வந்து ஆண்டாண்டு காலமாக இன்னைக்கு வரைக்கும் நம்ம முன்னோர்கள் இதை வழி நடத்தி வராங்க. அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆடி பூரம் வந்து மிக விசேஷமானது. நீங்கள் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் ஆண்டாளுக்கு வந்து பூவுகள் பழங்கள் வாங்கி கொடுத்து ஆண்டாளை தரிசனம் பண்ணாலும் அந்த பலன் உண்டு. ஒரு அம்மன் கோயிலுக்கு போய் அந்த அம்மனை வணங்கி இந்த வளையல் பழங்கள் வாங்கி நீங்கள் இன்று அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவும் முழு பலன். எல்லாமே இறைவனால் இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லது செய்ய அனுப்பப்பட்டவர்கள் இவர்கள்லாம். இவர்கள் வந்து இந்த மானிடராக பிறந்து நம்மளோடு நம்மளா வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. அதாவது மக்களோட மக்களாக வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. மதுரை நீங்கள் வந்து அதுக்கு இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி பாண்டிய மன்னருக்கு குழந்தையாக பிறந்து சொக்கநாதனை மணந்திருக்காங்க. அதுவும் இந்த பிரபஞ்சத்தில் நடந்திருக்கு, அதுவும் இந்த தமிழகத்தில் நடந்திருக்கு. அப்படி சிறப்பு மிக்க இந்த நம்ம தமிழகத்தோட வரலாறு, ஆன்மீகத்தோட வரலாறு. ஆன்மீகத்தை வந்து யாருமே இல்லைன்னே சொல்ல முடியாது. அதை யா இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்லவே முடியாது. மற்ற எதை வேணாலும் சொல்லலாம், ஆன்மீகத்தை சொல்லவே முடியாது. அப்படி வரலாறு புதைக்கப்பட்டிருக்கு. நம்ம இதில் வந்து வரலாறை வந்து புதைக்கப்பட்டிருக்கு. வரலாறு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ இருக்குது. இமய முதல் குமரி வரை சிவன் ஆதிக்கம் இல்லாத இடமே இல்லை, அப்படி நிறைஞ்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஆன்மீகம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ஆன்மீகத்தில் இந்த ஆடி பூரம், அதாவது ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Aadi amavasai ரொம்ப முக்கியமான நாள், ஆடி கிருத்திகை முக்கியமான நாள். இன்று ஆடி பூரம், இன்று தாய் பராசக்தி பிறந்த நாள், இது முக்கியமான நாள்.
நாளைக்கு உங்களோட வேண்டுதலை எல்லாருமே ஒரு அம்மன் கோயிலுக்கு போய் வளையல் வாங்கி கொடுத்து அந்த அம்மனிடம் உங்கள் பிரார்த்தனையை வச்சீங்கன்னா உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். அது தெய்வீக சக்தி இல்லைன்னு யாரும் சொல்லவே முடியாது. அப்படி சிறப்பு மிக்க இந்த aadipuram அன்னைக்கு எல்லாரும் போய் அம்மனை தரிசித்து அம்மனுக்கு வளையல் மறக்காமல் வாங்கி கொடுங்க. அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் எல்லாரும் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆன்மீக தகவல் எல்லா மக்களுக்கும் போய் சேரும், சேரணும். எல்லா மக்களும் நலமும் வளமும் பெறணும்னு என்னோட பிரார்த்தனை. நன்றி.